ஸ்டீஃபன் பாபு, கரூர் மாவட்டத்தில் நடத்தி வந்துட்டுருக்குறோம். தற்சமயம் பார்த்தீங்கன்னா கரூர் உங்களுக்கு பிரதான தொழில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்முடைய ஜவுளி வீட்டு உபயோக பொருட்களை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இன்றைக்கி ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். தற்சமயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காவிரி நதிநீர் பிரச்சனை. இன்றைக்கி காவிரி பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா இப்போ தற்சமயம் நம்முடைய தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவில் வந்து பெரிய பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. இந்த இந்த ப்ராப்ளத்தினால பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்களை வந்து இன்றைக்கி போக முடியாமல், அங்கேருந்து வர முடியாமல், இங்கேருந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுடைய ஏற்றுமதி தொழில் இந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளாக பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கோடி ரூபா ஏற்றுமதிக்கு உண்டான, அதாவது எங்களுக்கு பேட்ச் ஒர்க் வந்தால் தான் அந்த பொருளை நாங்கள் ஏற்றுமதி பண்ண முடியும். அந்த பேட்ச் ஒர்க் பொருள் வந்து எங்களுக்கு அதாவது பாம்பே டெல்லியிலேருந்து வர்றதெல்லாம் வயா எங்களுக்கு பெங்களூர் வழியாக வருது. இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எந்த வாகனமும் வராமல் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சின்ன கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது லாரி வந்து லோடோடு எரிச்சிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏற்றுமதிக்கு தேவையான சில மூலப்பொருட்கள் வந்து அங்கேருந்து வர முடியாத சூழ்நிலையினால கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு இரநூறு கோடி ரூபா பெருமானம் நம்மளுடைய ஏற்றுமதியினுடைய ப்ராடக்ட் வந்து இன்றைக்கி ஸ்டாப் ஆகிருக்கு. இதே நிலை நீடித்தால் தற்சமயம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதனால் பார்த்தீங்கன்னா அதாவது குறித்த நேரத்தில் நாங்கள் வந்து ஷிப்மெண்ட் அனுப்ப முடியாதனால எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. இதே நிலை நீடித்தால் மறுபடியும் எங்களுக்கு ஏற்றுமதிக்கான ஆர்டர் வருமா வராதாங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து இப்போ எங்களுக்கு இருக்குது. இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உடனடியாக தமிழக அரசும் கர்நாடக அரசும் இணைந்து ஒரு சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய ஏற்றுமதி தொழிலை வலுப்படுத்துவதற்கு உண்டான ஒரு உடனடியான நடவடிக்கை எடுத்தால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்.